நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல பிப்ரவரி மாதம் அமலுக்கு வரக்கூடிய முக்கியமான அறிவிப்புகள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். ஒவ்வொரு மாதமும் வங்கி முதல் பொதுமக்கள் பயன்படுத்தும் கேஸ் சிலிண்டர் வரை சிலவற்றில் மாற்றங்கள் வரலாம். அந்த வகையில் பிப்ரவரி மாதம் அமலுக்கு வரக்கூடிய புதிய தகவல்கள் என்ன அப்படின்றதை இப்ப நம்ம பார்த்தலாம். ஆட்டோ கட்டணங்கள் உயர்கின்றன. ஒவ்வொரு மாதமும் நடப்பது போல கேஸ் சிலிண்டர் விலை உயரவோ குறையவோ செய்யலாம். பட்ஜெட் தாக்கல் ஆவதால் அதில் வரும் மாற்றங்கள் உடனே அமலாகும். மாருதி சுசுகி கார்களுடைய விலை உயர்கின்றன. பிப்ரவரி பத்தாம் தேதி முதல் எஃப்என்ஓ வர்த்தகத்தில் மாற்றங்கள் கொண்டு வரப்பட உள்ளன. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதத்துல என்னென்ன விஷயங்கள் அமலுக்கு வரப்போகுது, என்னென்ன மாற்றங்கள் இருக்க போகுது அப்படின்றத பத்தி பார்த்தோம். அந்த வகையில் ஆட்டோ கட்டணங்கள் உயரும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அண்ட் வந்து பட்ஜெட் தாக்கல் செய்யப்படக்கூடிய காரணத்தினால எதிர்பார்ப்புகள் ரொம்பவே அதிக அளவில் இருக்கு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் சிலிண்டருடைய விலையில மாற்றங்கள் வரலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அந்த அப்டேட்ஸ் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.